சண்டே ஆஃபர் ப்ரைஸில் ஃப்ளூடிக் verna ஒன்று வீடியோ பண்ணுற மாதிரி சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் சார். வண்டி ஒரு shoroom condiction வண்டி சார். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஒரு பர்பிள் கலர் வண்டி. வண்டி கீழே நம்பர் கொடுத்துருக்குற ஆர்சி ஓனர் நம்பர் சார். வெறும் மூணு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த அளவு குவாலிட்டியாக இருக்கிற வண்டி நாலு ஐம்பது கம்மி இல்லாமல் தரமாட்டாங்க. ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாப் மாடல் வண்டிங்க சார். அலாய் வீல் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். சண்டே ஆஃபர் ப்ரைஸாக தான் இந்த வண்டி கொடுக்க போகிறோம். இந்த வண்டி இருக்கிற லொக்கேஷன் ஆற்காடு கிடையாது சார், திருக்கழுக்குன்றத்தில் வண்டி இருக்குது சார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம் சார். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. வண்டி நேற்று ஆற்காடு வந்தது. நேற்று எல்லாமே நாங்கள் தரவாக செக் பண்ணிட்டோம். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கும். Company set, steering adjustable, leather seat கவரோடு இருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு shoroom condition சொல்லலாம். புது வண்டி எடுக்கிற ஐடியா இருக்கிறவங்க தாராளமாக மூணு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி தாராளமாக வாங்கலாம் சார். ப்ரைஸ் வந்து இது ஃபிக்ஸடு தான் சார். ஏன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே கேட்டுட்ருக்காரு. நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா இந்த வண்டியை மூணு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். வண்டி பாருங்கள், அவுட்லுக் எல்லாம் தெளிவாக இருக்கும் சார். டீசல் வேரியண்ட் வண்டி, செடன் டைப்பில் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேரு தான். இந்த வண்டிலாம் ஹை ஸ்பீடு வண்டி. மைலேஜ் கம்பல்சரி உங்களுக்கு இருபது டு இருபத்தி ரெண்டு போகும் சார். ஏன்னா நாங்கள் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டோம். Hundred percent service maintenance record வண்டி சார். தெளிவான வண்டி. இந்த அளவுக்கு தெளிவான வண்டியெல்லாம் நம்ம வீடியோ பண்ணுமோ அடுத்த ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்லேயே கொடுத்துருவோம். பாருங்கள், கம்பெனி மெயின்டெனன்ஸ் ஸ்டிக்கரோடு இருக்கும், ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்கும் sir. Original kilometre, diesel variant வண்டி, சிஆர்டிஐ இன்ஜின் வந்துடும். எல்லாமே டாப் மாடல் வண்டி தான் சார். சண்டே ஆஃபரில் மட்டும்தான் இந்த வண்டி நம்ம கஸ்டமருக்காக கொடுக்க போகிறோம், ரொம்ப குறைஞ்ச விலைக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் இருக்குது. மறுபடியும் லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்க சார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் சார். சென்னை கஸ்டமர் இருந்தால் ரொம்ப ரொம்ப பக்கம். இந்த பக்கம் விழுப்புரம் இதெல்லாம் ரொம்ப கிட்ட தான் சார் திருக்கழுக்குன்றம். நீங்கள் கீழே கால் பண்ணிவிட்டு நேரில் போய் செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது சார் வண்டி. தெளிவான வண்டி இது. இந்த மாதிரி தெளிவான வண்டி வீடியோ பண்ணி கொடுக்கும்போது நம்ம ரொம்ப பெருமையாக இருக்கும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு. ஏன்னா கஸ்டமர் நாலஞ்சு அஞ்சு அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணலாம்.